இந்த காணொளியில நாம நீளங்களை தோராயமா அளக்கறதுக்கான பயிற்சியை தான் எடுத்துக்க போறோம். இதோ இந்த கோடு இருக்கு இல்லையா, இது 1 இன்ச் நீளம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இங்க உள்ள தொலைவு 1 இன்ச். இப்போ இந்த பொம்மை மகிழுந்தோட நீளம் எவ்வளவா இருக்கும்? இது அவங்களே வரைஞ்ச கோடு, அதனால தான் இதோட நீளம் 1 இன்ச். இந்த மாதிரி எத்தனை நமக்கு தேவைன்னு பார்க்க போறோம். நாம இன்னொரு கோடு வரையலாம். இப்போ இது 2 இன்ச்சா இருக்கலாம். இது தோராயமான வரைவு தான் இல்லையா? சரியானது ஒன்றும் கிடையாது. இது 1, இது 2, அப்புறமா இங்க இது 3 இன்ச், அப்புறமா கடைசியா இதோ இங்க இது 4 இன்ச். அதனால இது ஒரு 4 இன்ச் நீளமுள்ள மகிழுந்து அப்படின்னு சொல்லலாம். தோராயமா நீளத்தை கணக்கிடக்கூடிய இன்னொரு பயிற்சியை செஞ்சு பார்க்கலாம். இப்போ என்கிட்ட 2 சூரியகாந்தி பூ படங்கள் இருக்குது. அவங்க என்கிட்ட இதோட நீளம் 40 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டாவது சூரியகாந்தி பூவோட நீளம் எவ்வளவு இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம். இதோட முழு உயரமும் 40 சென்டிமீட்டர் அப்படின்னா இந்த சூரியகாந்தி பூவோட உயரத்தை பாருங்களேன். நான் அதுல ஒரு புள்ளிக்கோடு வரைகிறேன். இதோ இதுதான் இதோட உயரம். இந்த உயரமான சூரியகாந்தி பூவோட உயரத்துல பாதி அளவு இருக்கும். இப்போ 40ல பாதி எவ்வளவு இருக்கும்? அதாவது 40ல 4 பத்துகள் இருக்குது. 4 பத்துகள்ல பாதி 2 பத்துகள் இல்லையா? இது 20 சென்டிமீட்டர் உயரம் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, இத 20 சென்டிமீட்டர் உயரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். இதையே நாம இன்னொரு வழியிலையும் யோசிக்கலாம். முழு உயரமும் 40 சென்டிமீட்டர் அப்படின்னா அதுல பாதி 20 தானே? அப்போ இந்த இடத்துல இது 10 சென்டிமீட்டர், அப்புறம் இது 20 சென்டிமீட்டர், அப்புறம் இங்க 30 சென்டிமீட்டர், அப்போ இதுதான் 40 சென்டிமீட்டர். நாம தான் ஏற்கனவே இந்த சூரியகாந்தி பூ 40 சென்டிமீட்டர் உயரம்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இது அதுல பாதி தான், அதாவது 20 சென்டிமீட்டர் உயரம்.